அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
இந்த பி பக்கத்தில் ஆர் வர்றது கரெக்டாக இல்லையா, ஆர் பக்கத்தில் ஐ வர்றது கரெக்டாக இல்லையா, ஐ பக்கத்தில் ஒய் வர்றது கரெக்டாக இல்லையா, ஒய் பக்கத்தில் ஏ வர்றது ஃப்ரீயாகவே இப்படி தான் ஸ்பெல்லிங் எழுதணுன்றது வேறு விஷயம். இந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்து எந்த எழுத்துக்களோடு பக்கத்தில் இருந்தால் அது வேலை செய்யும் தான் ஒரு கணக்கு. ஆங்கிலத்துக்குள்ள 1000 லாங்குவேஜ் உள்ள மிக்சடு. அது லத்தீன், கிரேக்கு, சான்ஸ்கிரிட்டு, தமிழ், உலகத்தில் இருக்கிற அவ்வளோ மொழியும் அது உள்ள கலந்துருக்கு. அதனால் யாருக்கு யாரும் சொன்னது அது காமன். அது பார்த்தீங்கன்னா விஜய் படத்தில் தான் கன்ஃபார்ம்டாக இருக்குது. இல்லாமல் அந்த படத்தில் ஒவ்வொரு படமும் கரெக்டாக 15 6லேயே தான் பேர் எடுப்போம். எல்லா படமும் இப்போ இந்த கோட்டும் அதே தான், இதுக்கு முன்னாடி உள்ள படமும் அதே தான். ஸோ அதனால் கால்குலேட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. உங்கள் பேர் உங்கள் டேட்டு கரெக்டாக இருக்கா, நீங்கள் சக்ஸஸ் தான், நீங்கள் வெற்றி தான், நீங்கள் அச்சீவ் தான். +1 வரும்போது பிப்ரவரி மாதம் பிறந்த பிள்ளைங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளோ நைட்டு பகலும் படிக்குங்க. அதுங்க படித்த படிப்பு பார்த்தாக்கா ஜூலை மாதம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக போகும், சயின்ஸில் தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க, மெடிசன் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. கண்டிப்பாக மெடிசன் இல்லாமல் இன்ஜினியரிங் போயிடுவாங்க. எழுத எழுத பெட்டில் இருக்கிறோம், நடுவில் பறக்க உட்காந்துருக்கிற படுத்திருக்கிற மாதிரி ஃபீலு. அந்த ஃபீல் எனக்கே தெரியுது. என் பையன் நடுவில் இருக்கிறது நானே பார்க்குறேன், எனக்கே தெரியுது. நாங்கள் கெட்ட விஷயங்கள் தேவையில்லாததெல்லாம் ஏன் பைபாஸ் பண்ண முடியாது? முடியும். ஏன் சக்ஸஸ் கொடுக்க முடியாது? கொடுக்க முடியும். ஏன் அச்சீவே பண்ண முடியாது? கொடுக்க முடியும். அதுதான் Format numerology யினுடைய.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு numerology சார்ந்த நிறைய விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காகவும் நம்முடைய பல சந்தேகங்களுக்கு பதில் தருவதற்காகவும் Format numerology இன் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்ப நிறைய பேருக்கு வந்து நீங்க பேர் வைக்கிறீங்க, உங்களுக்கு யாரு சார் பேர் வச்சாங்க?
எங்கள் அம்மா அப்பா தான் வச்சுருப்பாங்க.
உங்க அம்மா அப்பா வச்ச பேரு என்ன சார்?
என்னுடைய பழைய பேர் வந்துட்டு தனசேகரன். நானாக மாற்றிக்கிட்டது Mahha Dan Shekar Raajhaன்னு சொல்லி 45 வருஷத்துக்கு முன்னாடியே மாற்றிட்டேன். இந்த ஃபீல்டுக்கு வந்து 39-40 வருஷம் அதுக்கு முன்னாடி மாற்றிட்டு அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணி 40 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நேர்லி வச்சுட்டேன். அது இறைவன் கொடுத்தது. எங்கள் குலதெய்வம் வந்துட்டு மகா ஸ்ரீ தென்கர மகாராஜேஸ்வரன். எங்கள் அப்பா பேர் மகாராஜா, எங்கள் பெரியப்பா பேர் மகாராஜா, எல்லாம் மகாராஜா தான். ஸோ அந்த மகான்றது குலதெய்வத்தினுடைய பேர்.
சார் இப்போ நீங்க வந்து உங்களோட பேரை சொன்னீங்க. இப்போ வந்து நீங்க உங்களோட பையனுக்குமே வந்து மகாஸ் ராஜா அப்படின்னு சொல்லி தான் பேர் வச்சிருக்கீங்க, அது எதனால சார்?
எல்லாம் டேட் ஆஃப் பர்த்துக்கு பேர் வைக்கிறோம். வச்சாக்கா அவங்க அவர் டேட்டுக்கு அவர் ஃபெமிலியரில் வந்தே ஆகணும். கொடுத்துட்டு இப்போ ஃபெமிலியராக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார்.
ஆமாம், இன்றைக்கி உலகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்ட்ரோ அண்டு numerology ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக நல்லா அதை அந்த ப்ரிடிக்ஷன் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே அவர் தான் இருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஏன்னா அவர் பிஇ படித்து பிஇலையும் கோல்டு மெடலிஸ்ட்டு தான். அதனால் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா எதனா எதனா ஒன்றுத்துல தான் இருப்பாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி லக்னத்தை ரொம்ப அனலைஸோடு பண்ணிவிட்டு வித் பிரசனத்தோடு ரொம்ப அழகாக நேர்த்தியாக சொல்லிகிட்டு இருக்கிறாப்புல. அவனை தவிர அதுதான் முன்கூட்டி சொல்லிட்டேன், நீ இந்த ஏஜில் உனக்கு தான் வருவேன்னு. நான்லாம் இந்த ஃபீல்டுக்கு வருவேன்னான்னு கேட்டேன். அதெல்லாம் வருவேன்னு எங்களுக்கு தெரியும். கரெக்டாக வந்து இன்றைக்கி அவ்வளோ ஷார்ட் பீரியடில் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டாப்புல. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளேயே 15 நாட்டுக்கு மேலே காண்டிகிட்டு இருக்கு அவனுக்கு. ஆமாம், இது வரைக்குமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்களையும் நாங்க நேர்காணல் எடுத்திருக்கோம். IBC bakthi மக்களுக்கு வந்து அவங்களுடைய முகமும் வந்து ஒரு பரிச்சயமான முகமா இருந்திருக்கு. சார், இப்ப வந்து ஒரு பேரு, அந்த பேரு வந்து ஒருத்தங்களுக்கான அந்த பிரபலம் எல்லா விஷயத்தையுமே கொடுக்குது. ஏன்னா நீங்க சொல்லும் பொழுது நீ வந்து கண்டிப்பா இதுக்கு வந்துருவ அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோட தான் நான் அவனுக்கு அந்த பேரை வச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
இப்போ இது வரைக்கும் சோஃபார் நீங்கள் உலக அளவில் கூட எடுத்துக்கோங்க, சக்ஸஸுங்கிறது வேறு, அச்சீவ்மெண்ட்டுன்றது வேறு.
கண்டிப்பா
வெற்றிங்கிறது வந்துட்டு போராடினாலும் அவங்க வெற்றி பெற்றலாம். ஆனால் சாதனைங்கிறது போராடினாலும் நடக்காது யாராலையும். அப்படிலாம் யாரெல்லாம் நடந்ததில்லை. உலக அளவில் கூட நீங்கள் எடுத்து பாருங்கள், சாதனைன்னு பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் அவங்களுக்கு தெரிஞ்சோ இல்லை தெரியாமலையோ பேர் மாற்றம்னு ஒன்று இருந்திருக்கும். பேர் மாற்றங்கிற பேரில் புனை பெயரும் கூட இருந்திருக்கும். அது இல்லாமல் உலக அளவில் அச்சீவ் பண்ணதும் ஒரு ஆள் கூட கிடையாது. நான் எழுத்தாளருங்க, ரைட்டுங்க, உங்கள் ஒரிஜினல் பேர் என்னங்க? நாங்கள் புனை பேரில் தாங்க ஜெயித்தோம். ஸோ மொத்தத்தில் அல்டிமேட்டாக நேம் சேஞ்சிங் அல்டிமேட்டாக அதான் வரும்.
கண்டிப்பா நிறைய பேர் நம்மளுமே பார்த்துருக்கோம்ல சார், நிறைய புத்தகம்.
நீங்கள் எம்ஜிஆர் கூட எடுத்துக்கங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட பழைய படத்தில் எடுத்து பாருங்கள், எம்ஜி ராமச்சந்திரர் தான் அவர் பேர். அரசலகுமாரி, இந்திரகுமாரி, மலைக்கள்ளன் எல்லாத்துலேயும் எம்ஜி ராமச்சந்திரர். நாடோடி மன்னன் படத்தில் தான் எம்ஜி ராமச்சந்திரன். ஆமாம், அதில் 38 வந்தது, 41 வந்தது, ஜெயிச்சார். அதனால் வந்து அது இல்லாமல் யாரும் ஜெயிக்கலை. நீங்கள் யாருனாலும் சொல்லலாம், சும்மா ஒன்று மட்டும் சொல்லிக்கிட்டேன்.
சார், இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா இப்போ ஆர் அப்படிங்கிற லெட்டர்ல வந்து ஒரு சிலருடைய பெயர் ஸ்டார்ட் ஆகும். அவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள், அவங்க குணாதிசயங்களோடு இருப்பாங்க?
ஆர் ஃபார் ரிவர், அந்த ஆறில் பேர் யார் இருந்தாலும் சரி, அவங்க எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையில் அவங்க கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆர் ஃபார் ரஜினி இப்படின்னு நான் சொல்லிக்கலாம். ஆர் ஃபார் ராமச்சந்திரன், அது எம்ஜி ராமச்சந்திரன் ஆறு. இல்லைங்க, எங்கள் ரோட்டில் ஒருத்தர் புரோக்கராக இருக்காருங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர். என்ன பேர்? ராஜேந்திரன். அந்த ஏரியாவில் ராஜேந்திரனை விட்டு ஆள் இல்லை. நீங்கள் அப்படி தான் எடுத்துக்க வரணும். உடனே ராஜேந்திரன் ரியல் எஸ்டேட்டு மீடியேட்டராக இருக்கிறவர் ரஜினி மாதிரி இல்லை அப்படி சொல்லக்கூடாது. அவங்க துறையில் சார்ந்தாலும் அவர் number 1 இருக்கிறாராம். அதனால தான் சொல்லுவோம், ஆறில் பேர் இருந்தால் ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் ஃபெமிலியராக இருப்பாங்க.
அவங்க சார்ந்த துறையில் அவங்கள தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. எந்த ஃபீல்டுனாலும் அவங்க எந்த ஃபீல்டு தேர்ந்தெடுக்கிறாங்களோ 6 வந்துட்டு மொத்தத்தை அல்டிமேட்டாக சக்ஸஸை கொடுக்குற எண்ணு. 6ல் பேர் வச்சுக்கிறவங்க சக்ஸஸ்க்கு உரியவர்கள் இருப்பாங்க.
சார், இப்போ வந்து ஆர் அப்படிங்கிற லெட்டர் இருக்கு, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்?
அதான் இது வந்து 6லங்கிறது அவங்கள தனிப்பட்ட ஒருத்தரை பற்றி பேசிட்டோம். 6ல் பேர் உள்ளவங்களோட குடும்பம் அப்படின்னும் போது குடும்பத்தை மொத்தத்தை எடுக்கணும். அவர் மனைவி, அவர் பசங்களதெல்லாம் அனலைசேஷன் பண்ணி பார்த்தா அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கை அவங்களுக்கு தான் அது பொருந்தும். இவர் வாழ்க்கை இவர் தான் அனுபவிக்க முடியும், இவர் மனைவி இவர் தான். மொத்த கூட்டாக இருக்கும் போகும்போது பார்க்கும்போது அனலைசேஷன் அப்போ குடும்பத்தை குடும்பம் மாறுபடும், வேறுபடும். அந்த குடும்பத்தை டீட்டெயில் இருந்தால் தான் மாறுபடும். ஸோ மொத்தத்தில் அப்போ குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா, குடும்பத்தில் எந்த குடும்பத்தில் குழப்பம் இல்லை, எல்லா குடும்பத்திலும் குழப்பம் இருக்கும். 6 பேர் உள்ள குடும்பத்திலும் குழப்பம் இருக்கும். குழப்பமே இருந்தாலும் ஏதோ ஒரு தெளிவோட தெளிந்த நீரோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். நீரோட போல் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆர் அப்படிங்கிற அந்த பேர் வச்சிருக்கு. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன் சார். அவங்க வந்து ஒரு வெற்றிக்கு போகணும், ஒரு ஸ்டேஜ் அடையணும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய போராட்டமா தான் இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் கிடைக்கிறது இல்லை. அப்ப அதுக்கும் அந்த ஆறுங்கிற லெட்டருக்கும் என்ன சம்மந்தம் சார்?
எப்பயுமே ஒரு விஷயம் வந்துட்டு ஓவர் நைட்டில் பெரிய சக்ஸஸாக இருந்துருச்சுன்னாக்கா அது சக்ஸஸாக ஸ்டாண்டர்டாக இருக்காது. ஒரு சின்ன ஒரு போராட்டம் மாதிரி கொடுக்கும், அவ்வளோதான். அது ஸ்டாண்ட் பையாக நிற்கும், லாஸ்ட் வரைக்கும் நின்றுக்கிறோம். அப்படி தான் இனிஷியலாக இருக்கும். ஆனால் அதை கனெக்ட் ஆகிறதுக்காக தான். கிடைச்சதுக்கப்புறம் அது அவங்கள விட்டு போகாது, வித் ஃபேமோடு கடைசி வரைக்கும் இருக்கும்.
இந்த numerology க்குள்ள போயிட்டு வந்தோம், நம்மளோட பேர் ஒரு தடவை மாத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அப்ப இந்த numerology அப்படிங்கிற விஷயத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன சார் கனெக்ஷன்?
மனிதன்கள் வந்துட்டு பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியாக இருக்க வேண்டும். இப்போ பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியோடு எந்த மனிதனால் இருக்க முடியுதோ அவங்களால தான் வாழ்க்கையை வந்துட்டு சரியாக நகர்த்தி கொண்டு செல்ல முடிகிறது. பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி யார் யாருக்கெல்லாம் கிடைக்குது, யார் யாருக்கெல்லாம் கிடைச்சி வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்கனாக்கா, பிரபஞ்சத்தோட அவ்வளோ சீக்கிரம் எந்த மனிதனோட கனெக்டிவிட்டி கிடைக்காது. இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் எடுத்த விட 50% உள்ளவங்களுக்கும் குறைவாக தான் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி இருக்கிறாங்க. மீதி இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இல்லைனாக்கா நியூட்ரலோடு தான் இருக்கிறாங்க அவங்க. இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி எப்போ கிடைக்கும் அப்படின்னாக்கா இந்த மெடிடேஷன் செய்யணும். இந்த மெடிடேஷன் வந்து ஒரு நாளைக்கு 2 hour, 3 hour, 5 hour இப்படி செஞ்சவங்களால தான் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி கிடைக்கும். இல்லைன்னா யோகா செய்யணும். அதிலும் குறிப்பாக மாஸ்டர்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா ஸ்டூடெண்ட் கிடைக்காது. ஸ்டூடெண்ட்டு ஒரு 6 hour 1 hour செஞ்சுட்டு போயிடுவாங்க, கிடைக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். மாஸ்டர்கள் வந்து பல பேருக்கு சொல்லி கொடுத்துட்டே காலமுறை ஆரம்பிச்சாங்கன்னா கோர்ஸ் முடியுது சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். அப்போ நிறைய செய்வாங்க. அப்போது இந்த மெடிடேஷன் செய்கிறவங்க அவ்வளோ பேருக்கும் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி கிடைக்கும். எல்லாராலும் இன்னி உள்ள காலகட்டத்துக்கு வேலைக்கு போவாங்களா, மெடிடேஷனோட உட்காந்துக்கிட்டு இருக்க பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி உட்காந்துருப்பாங்களா? முடியாது. அப்போது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி இல்லாதவங்களால தான் வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் எந்த பிடிமானமும் இல்லாத லைஃபையே நியூட்ரலோடு இருப்பாங்க. அவங்க தான் வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்க்கையை நாங்கள் எப்படிங்க வாழ்கிறது அப்படின்னு கொஸ்டின் மார்க்கோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
கனெக்டிவிட்டி உள்ளவங்களுக்கு அந்த பயமும் கிடையாது, அந்த ப்ராப்ளமும் கிடையாது, அந்த திங்கிங் கிடையாது. ஸ்மூத்தாக ஈஸியாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு போவாங்க. அப்போது நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி நம்ம கனெக்ட் ஆகிடணும். ஒன்று அந்த ஒரு மெடிடேஷன், யோகா இல்லை சாமியார் ரேஞ்சுக்கு போகணும். அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சித்தர், யோகி, முனிவர், ரிஷி இவங்கெல்லாம் வந்துட்டு பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு தவம் இருப்பாங்க, ஈஸியாக கிடைச்சிரும். அடுத்த ஒரு காலகட்டத்தில் எல்லோரும் சாமியார் ஆக முடியாது. அதுக்கப்புறமா அடுத்த சாமியார்கள் சொல்லிவிட்டு அதிலே சில, அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாமியார்கள் ஆசிரமத்தெல்லாம் போனீங்கன்னா எந்த நேரத்திலும் சில சாமியார்களும் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன்லேயே உட்காந்துருப்பாங்க, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு. சராசரி மனிதனால் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறது எந்த நேரம் மெடிடேஷன் இருக்க முடியாது. அப்போ எப்படிங்க நாங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னா, இயற்கையாக உள்ள விஷயங்கள் எது இருக்கோ அதை கனெக்ட் பண்ணிக்கணும். எண் கணிதத்துக்கு அந்த பவர் உண்டு. எண் கணிதத்து பேரை வச்சுட்டு நீங்கள் டெய்லி எழுதணும். பேரை வச்சுட்டு உங்களுக்கு பேரை கொடுத்துட்டு அது ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு வீட்டில் வச்சுட்டு நீங்கள் பாட்டு வேலை பார்த்து வேலை செய்யாது.
பேர் அப்படிங்கும் பொழுது அதை நம்ம தினமும் எழுதணுமா சார் நம்மளோட பேரை?
எழுதணும்,
சார் இப்ப நாங்களாம் எழுதுறதே இல்லை சார். கையெழுத்துக்காக கேட்டாங்கன்னா அதுல மட்டும்தான் கையெழுத்து வரும், மற்றபடி பேரை வந்து எழுதுறதே கிடையாது சார்.
எழுதணும். எழுதுனா தான் அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி கிடைக்கும், கனெக்ட் ஆக முடியும் நம்ம. இல்லைன்னா வருவோம் போவோம் போவோம் வருவோம், அது பாட்டு அது போயிட்டுருக்கோம், நம்ம பாட்டு நம்ம போயிட்டுருப்போம். எந்த வித கனெக்ஷன் இல்லாமல் லைஃப் போயிட்டுருக்கும்.
எவ்வளோ தடவை சார் ஒரு நாளுக்கு பேரை எழுதணும்?
அது அவங்கவுங்க டேட்டை பொறுத்த வரைக்கும். நான் பொதுவாக வந்துட்டு ஜென்ரலாக வந்து 50 இல்லை 100% 104 டைம்ஸு இல்லைன்னா 50 டைம்ஸ்னு கொடுத்துருவேன். அப்போ தான் அந்த ஒரு கனி நீங்கள் பண்ண அதை எழுத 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 எழுதும் போது நல்லா ஃபீல் பண்ணலாம்.
நீங்க உங்களோட பேரை தினமும் எழுதுவீங்களா சார்?
நான் எழுதுவேன்.
எத்தனை தடவை எழுதுவீங்க சார்?
நான் நிறைய முறை எழுத மாட்டேன். ஏன்னா என் பேர் தான் உலகம் ஃபுல்லாக உச்சரிக்கிறாங்க இல்லையா, அதனால் குறைச்சி சும்மா ஒரு 2 பக்கம் எழுதுவேன். என் பேர் தான் ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக போயிடுச்சு இல்லையா, அதனால்
நாங்களே தினமும் எங்க பிளேஸ்ல உங்க புக்கை வச்சுட்டு பார்த்துக்கிட்டே தான் சார் இருக்கோம்.
பார்க்குறீங்களா, அது மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க இல்லைங்களா. அப்போ நம்ம பேர் வந்துட்டு உலகம் ஃபுல்லாக சொல்கிறாங்க. இப்போ நான் அதனால் நான் குறைச்சி தான் எழுதுறது. இப்போ நீங்களும் வந்துட்டு சொல்ல டயத்து அதை எழுதத்தான் வேணும். அதை எழுதுனா தான் கனெக்டிவிட்டி கிடைக்காது. நீங்கள் ஒன்றும் இல்லை எழுதிக்கிட்டே இருந்துட்டு இல்லைங்க நான் ஒரு 3 வருஷம் எழுதணுங்க லைஃப் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக, ஒரு 3 மாதம் கேப் விட்டு பாருங்கள், திருப்பி பழைய மாதிரி ஆயிரும். நல்லா ஈஸியாக புரியும். அதனால் ஏன்னா உங்களுக்கு உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேர் வித் இனிஷியலோடு கனெக்ட் பண்ணுற மாதிரி. ஏன்னா பொதுவாகவே ஒரு லெட்ரு இருக்குது, ஒரு லெட்டரோட இன்னொரு லெட்ரு எந்த லெட்டரோட அந்த லெட்ரு, இப்போ பிரியான்னு ஒரு பேர் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன், PRIY அதான் பிரியான்னு படிக்க முடியும். இந்த பி பக்கத்தில் ஆர் வர்றது கரெக்டாக இல்லையா, ஆர் பக்கத்தில் ஐ வர்றது கரெக்டாக இல்லையா, ஐ பக்கத்தில் ஒய் வர்றது கரெக்டாக இல்லையா, ஒய் பக்கத்தில் ஏ வர்றது, பிரியாவே இப்படி தான் ஸ்பெல்லிங் எழுதணுன்றது வேறு விஷயம். இந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்து எந்த எழுத்துக்களோடு பக்கத்தில் இருந்தால் அது வேலை செய்யும் தான் ஒரு கணக்கு. ஏன்னா அந்த எழுத்துக்கு சவுண்டு இருக்கும். இப்போ ஓம்னு இருக்குது, ஓஎம்னு லிப்பு தான், ஹோம்னாக்கா ஹிப்பு, ஹிப்பு மட்டும் இல்லை மந்திரத்துக்கு உண்டான பவரே அதில் உள்ளே வந்துடும். அப்போது எழுத்துக்களுக்கு அவ்வளோ சவுண்டு இருக்குது. அதனால் எல்லாமே நினைக்கிறாங்க ஆங்கில எழுத்து தான் பேசுகிறீங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. ஆங்கிலம் அவங்களுக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது. ஆங்கிலத்துக்குள்ளே 1000 லாங்குவேஜ் உள்ள மிக்சடு. அது லத்தீன், கிரேக்கு, சான்ஸ்கிரிட்டு, தமிழ், உலகத்தில் இருக்கிற அவ்வளோ மொழியும் அது உள்ள கலந்துருக்கு. அதனால் யாருக்கு யாரும் சொந்தம், அது காமன். அது காமனாக இருந்தால் யாருனாலும் எடுத்துக்கிடலாம், அவங்க பேர் போட்டது அவங்களுக்கு. அதனால் எந்த இடத்துலையாவது வெள்ளைக்காரங்க இது ஏன் நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் சொல்ல சொல்லுங்கள், சொல்ல மாட்டோம். ஆனால் தமிழுக்கு உண்டு, ஆங்கிலத்துக்கு கிடையாது. ஸோ காரணம் வந்து அது பொதுமறைவு, அதில் அவ்வளோ ஒலி சவுண்டு உள்ளே இருக்குது. ஸோ செவ்வாய் கிரகத்தில் போகும்போது கூட ஓம் சவுண்டு தான் கேட்குதுன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஒலி சவுண்டு தான் நம்மளை வேலை செய்ய வைக்குது. அது இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதை நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டு அந்த மந்திரத்தோடு வேணும்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய பேரும் மந்திரத்துக்கும் சமம் அது. அப்போ அந்த பேரும் வந்து மந்திரத்தோடு இருக்கணும். சரியாக வச்சுன்னா மந்திரமாக வேலை செஞ்சிடும் அது.
சார், இப்போ வந்து ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து பூஜை போடுற அந்த நாள்ல துவங்கி அந்த திரைப்படம் எடுக்கிறது, எடிட்டிங், அந்த திரைப்படத்துக்கு பேரு வைக்கிறதுக்கு பின்னாடியே வந்து ஒரு numerology தத்துவங்கள் எல்லாத்தையுமே நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம்.
யாரெல்லாம் வந்துட்டு இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்களோ அவங்களாம் ஜெயிச்சு தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் படத்துல தான் கன்ஃபார்ம்டாக இருக்கும். இல்லாமல் அந்த படத்தில் ஒவ்வொரு படமும் கரெக்டாக 15 6லேயே தான் பேர் எடுத்துருவாங்க. எல்லா படமும் இப்போ இந்த கோட்டும் அதே தான், இதுக்கு முன்னாடி உள்ள படமும் அதே தான். ஸோ அதனால் கேல்குலேட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதேமாதிரி இப்போ சன் பிக்சர்ஸ்ன்னு போட்டாக்க அவங்க எல்லாம் கரெக்ட் போடுவாங்க, வெளியே சொல்லிக்க மாட்டாங்களே ஒழிய. அதனால தான் பிஸ்னஸை கரெக்டாக அவங்க ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கிறாங்க. பிஸ்னஸில் எல்லா இடத்துலையும் அந்த எண் கணிதத்தை கரெக்டாக பார்க்குறாங்க. அந்த டைரக்டருக்கு பார்ப்பாங்க, படத்து பேரை பார்ப்பாங்க, ப்ரொடியூசர் டேட்டு பார்ப்பாங்க, ஹீரோவில் பெரிய ஹீரோ பார்ப்பாங்க. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு படத்து டைட்டிலை கரெக்டாக வச்சுருவாங்க. பெரிய மாசு ஹீரோனாக்கா இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்குனாக்கா அவங்க டேட்டை கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ விஜய்க்கு அவர் டேட்டை கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. கரெக்டாக டைட்டில் வைப்பாங்க. மாஸ் சக்ஸஸ் தான், அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். நல்ல கதை நல்ல படமாக இருந்தால் கூட அந்த எண் கணிதத்தை பேர் வைங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அது இல்லாமல் யாரும் ஜெயிச்சது வரலாறு இல்லை. நீங்கள் அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் காலத்தில் சிவாஜி காலத்துலேருந்து எல்லாம் கரெக்டாக பார்ப்பாங்க. ஏனோ தானோலாம் வச்சு யாருமே ஜெயிக்கல. தானாக நடந்துடலாம் அதெல்லாம் கிடையாது. உங்கள் பேர் உங்கள் டேட்டு கரெக்டாக இருக்கா, நீங்கள் சக்ஸஸ் தான், நீங்கள் வெற்றி தான், நீங்கள் அச்சீவ் தான், முடியும் தான். டைட்டில் அதேமாதிரி வைங்க. படத்தில் ஒன்றுமே இருக்காது, டைட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டைட்டிலுக்காக பார்த்த படம் ஓடிச்சு, எப்படி ஓடிச்சு தெரியல, ஆனால் படம் நல்லாயிருக்குமா என்னென்ன உள்ளே பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஆனால் படம் டைட்டில் அவ்வளோ நல்லாயிருக்கும். டைட்டில் ரொம்ப முக்கியம், ரிலீஸ் தேதி அதோட முக்கியம். இப்படி ஒரு ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக பூஜை டேட்டு முக்கியம், அடுத்து வந்து ஷூட்டிங் டேட்டு முக்கியம், அந்த ஷூட்டிங்கை முடிக்கும் போது முக்கியம், ரிலீஸ் டேட்டு முக்கியம், படத்து டைட்டில் முக்கியம். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் பண்ணிங்கனாக்கா 100% அந்த படம் சக்ஸஸ்ஸுங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் பெரிய பெரிய பேனர்லாம் வந்துட்டு பிஸ்னஸாக அழகாக பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இவ்வளோ படம் இதுக்கு இது இவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ணதை தாண்டி எக்ஸ்ட்ரா வர்றது தான் இவங்களுக்கு பெரிய பிஸ்னஸ் மேனுக்கு உண்டானது. அது நடக்கும்.
சார், இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்க அந்த குழந்தைகள், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பல குழந்தைகள் வந்து பிரைட் ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க, சில குழந்தைகள் வந்து கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க. அப்ப இதுக்கான காரணம் என்ன சார்?
இதுக்கும் வந்து எண் கணிதம் காரணமாக இருக்குமான்னு கூட கேட்கலாம் நீங்கள். காரணம்தான். நம்ம ஃபார்மெட்டில் வந்துட்டு வெறும் டேட்டை மட்டும் பார்க்கறது இல்லை, டேட்டு மந்த்தையும் பார்ப்போம், கன்சிடர் பண்ணுவோம். தேதி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக அந்த மந்த்தும் அவங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா எஜுகேஷனில் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க. இப்போ டேட்டு ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு 6ஆம் தேதி அப்படின்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பாங்க. 24ஆம் தேதி பிறந்திருக்காங்க, ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பாங்க, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. 24ஆம் தேதி பிறந்தவங்க அவ்வளோ பேர் சயின்ஸு தான் எடுப்பாங்க, அதில் டவுட்டே இல்லை. இதில் மந்த்து நம்ம ஃபார்மெட்டில் அதான் சீக்ரெட்டு. மந்த்து வந்துட்டு ஜனவரி மாதம் இருக்கிறாங்க, நம்ம 24ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜனவரி மாதம் பிறந்திருக்கு, 24ஆம் தேதி ஒரு குழந்தை, ஜனவரி மாதம் ஒரு பிள்ளை 10ஆம் தேதி 15 வயசு ஆகுது, ஜனவரி பிறந்திருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணோம். இதுவே பிப்ரவரி பிறந்திருக்கு, அது 24ஆம் தேதியை வச்சுக்கிடுவோம். பிப்ரவரி பிறந்திருக்கு, 10th வரைக்கும் நல்லா படிக்கும், 9th 10th வரைக்கும் நல்லா படிக்கும். +1ல் வரும்போது பிப்ரவரி மாதம் பிறந்த பிள்ளைங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எஜுகேஷனில் கொஞ்சம் நல்லா எஃபர்ட்ஸ் போடும், நல்லா படிக்குங்க. என்ன அவ்வளோ நைட்டு பகலும் படிக்குங்க. அதுங்க படித்த படிப்பு பார்த்தாக்கா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, அந்த கிளாஸ் ஃபஸ்ட்டு இல்லை, ஸ்கூல் ஃபஸ்ட்டே வந்திருக்கணும், அந்தளவுக்கு படிக்குங்க. ஆனால் தேறிச்சான்னு பார்த்தாக்கா ஏனோ தானோ தான் தேறி இருக்குங்க. +1 +2லேயும் நிறைய பிரேக் பண்ணவங்க யாருன்னு பார்த்தோன்னாங்க பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க தான். அதையும் தாண்டி காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அரியர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க யாருன்னு பார்த்தாக்கா அந்த பிப்ரவரி மாதம் பர்த்து உள்ளவங்க தான். அடுத்து ஜூலை மாதம் பர்த்து இருக்குது, அதே 24ஆம் தேதியை வைங்க, ஒன்றும் மாற்றவே வேண்டாம். ஜூலை மாதம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக போகும், சயின்ஸில் தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க, மெடிசன் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, கண்டிப்பாக மெடிசன் இல்லாமல் இன்ஜினியரிங் போயிடுவாங்க. ஏன்னா because வந்துட்டு ஜூலை மாதம் பிறந்ததுனால லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு மாறிடும். ஆமாம், நம்ம சொல்லுவோம் அவங்க மார்க் கம்மியாக வந்து இன்ஜினியர் தானே எடுக்க முடியும், ஃபஸ்ட் குரூப் எடுக்கிறது மெடிசனுக்காக தான். ஆனால் மெடிசனை கம்ப்ளீட் பண்ண முடியாது, because வந்துட்டு மார்க் ரெடியூஸ் ஆகிடுச்சு, இன்ஜினியரிங் போயிடுன்ட்டு லாஸ்ட் மினிட்ல சுவிட்ச் ஓவர் மாறி போயிடும். ஏன்னா ஜூலை மாதம் வந்துட்டு அவங்கள டிவைட் பண்ணிக்கிட்டே இருக்கும் லைஃப்பை. சரிங்க, அது 24ஆம் தேதி. ஆகஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 10th வரைக்கும் நல்லா படிச்சவங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ போட்டாலும் எவ்வளோ பண்ணாலும் வந்துட்டு மார்க்கெல்லாம் ஸ்லோவாக ரெடியூஸ் ஆகி போயிடும். நவம்பரு பிரேக் பண்ணி திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும். ஸோ மித்த மாதம்லாம் ஃபஸ்ட் கிளாஸ், கவலையப்படாதீங்க. அப்போது எஜுகேஷனுக்கு டேட்டு மந்த்து ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது நம்ம கான்செப்டில் தான். இது வரைக்கும் அப்படி இருந்தவங்களும் உங்களை அனலைசேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டாக அதில் தான் இருப்பாங்க. சரிங்க, நீ அதனால தான் நம்மக்கிட்ட வரும்போது அந்த numerology லாம் பண்ணும்போது அதெல்லாம் பைபாஸ் பண்ணுறதுக்கு உண்டான பேரையாக கொடுத்துருவோம். குழந்தையிலே வரும்போது அதெல்லாம் சரி பண்ணிடுவோம். நடுவில் சில பேர் இருப்பாங்க, அரியர்ஸு ஃபுல்லாக மொத்த அரியர்ஸோடு வருவாங்க, பேர் எழுதி கொடுத்து படிச்சா மொத்த அரியர்ஸ் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க.
சார்
அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
சார் அப்போ அரியர்ஸை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து பேர் மாத்தினா ஓகேவா சார்?
எத்தனை பேருன்னு அனுப்புங்க, கிளியர் பண்ணிடலாம், கவலை இல்லை. அரியர்ஸை மொத்தம் ஒரு இதுக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ ஒரு சீனிவாசன் ஒரு பையன் மொத்தம் அரியர்ஸ் தான், அவ்வளோ கிளியர் பண்ணிட்டாப்புல. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட யார் யாரெல்லாம் அரியர்ஸ் இருக்காங்க அத்தனை பேர் அனுப்புங்க, அத்தனை பேர் பாஸ் பண்ண வச்சிடலாம், கவலையே இல்லை.
சார் அப்போ இந்த வீடியோ வந்து அரியர்ஸ் வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து அரியர்ஸை கிளியர் பண்றதுக்கு வந்து ஹெல்ப்பா இருக்கும் சார்.
100% ஹெல்ப்பாக இருக்கும், கவலையே இல்லை. ஸோ இந்த ஃபார்மேட்டு கான்செப்டில் நம்ம numerology யில் இதெல்லாமே பைபாஸ் பண்ணும் போகும்போது அப்போ லைஃப்பை நிறைய விஷயத்த ஏன் கெட்ட விஷயங்கள் தேவையில்லாததெல்லாம் ஏன் பைபாஸ் பண்ண முடியாது?
முடியும். ஏன் சக்ஸஸ் கொடுக்க முடியாது? கொடுக்க முடியும். ஏன் அச்சீவே பண்ண முடியாது? கொடுக்க முடியும். அதுதான் Format numerology யினுடைய மாபெரும் சக்தி.
சார், இப்போ நீங்க வந்து Format numerology யில நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய பேரை மாத்தி அவங்களுடைய வாழ்க்கையவே மாத்துற மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க. Format numerology யில நீங்களே பார்த்து பிரமிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
கண்டிப்பாக இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோன்னாக்கா, இப்போ எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 லெட்டருக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ என்றைக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னாக்கா அது வேல்யூ 1 எண் கணிதப்படி அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் நான் Format numerology லே ஆர்ஸ் பவர்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதை நான் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய வேல்யூ வந்துட்டு ஆர்ஸ் பவர் வந்து 10,000. இதுக்கு வெறும் number 1, அதுக்கு 10,000. அது வேலை நல்லா செய்யும், பயங்கரமாக வேலை செய்யும். அது பிரமிப்பாக இருக்கும். அடுத்து ஒரு number ஒருத்தர் பை பர்த்லேயே அவருக்கு ஒரு பேர் ஒரு டேட்டு இருக்குது வச்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் 18ஆம் தேதி பிறந்திருக்காருன்னு வைங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 18ன்னும் போது 189. இதனுடைய பவர் என்ன இருக்குது நேச்சுரலாகவே அப்படின்னாக்கா 10,000 ஹார்ஸ் பவர். ஆனால் நாம் அதே 18ஆம் நம்பரை கிரியேட் பண்ணாக்கா 10 லட்சம் ஹார்ஸ் பவர். அப்போது இந்த ஃபார்மேட்டில் வந்து ஒரு நம்பரை கிரியேட்டுன்னு பண்ணாக்கா அதுக்கு தான் பவரே ஜாஸ்தி. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபார்மேட்டில் கண்டுபிடிக்கும் போகும்போது இதனுடைய பவரை வந்துட்டு மக்கள் கொடுக்கும்போது தான், அதனால தான் எல்லாருக்கும் பிரமிப்பாக இருக்குது. அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி எனக்கு பிரமிப்பாக இருக்கும். இந்த ஆர்ஸ் பவர் ஆர்ஸ் பவர்ன்றீங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பவர் பேரை எழுதும் போகும்போதே ஈஸியாக ஃபீல் பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன இன்சிடெண்ட் கூட சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டில் பஹ்ரைனில் அந்த பையன், அவங்களுக்கு 2 பசங்க, 2 பசங்களும் டாக்டர் முடிச்சு, ஒரு பையன் முடிச்சிருச்சு, ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கு செகண்ட் இயர். அவங்க ஃபுல்லாக ஃபேமிலிக்கே பார்க்கணுன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ முதல்ல பையனுக்கு பாருங்கள், என்னென்னாக்கா பையனுக்கு டெங்கு காய்ச்சல். இந்த டெங்கு காய்ச்சல்னு நம்பும்போது பேர் வந்துட்டு பையன் எழுதுகிற கண்டிஷன் இல்லை, அது பெட்ரின் ஆகிருக்கு. அவங்க அம்மா தான் எழுதணும், கேட்குறாங்க நான் எவ்வளோ எழுதணும்னு. 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நீங்கள் பேர் எழுதணுமான்னு. ஏன்னா கண்டிஷன் அது மாதிரி இருக்குது. என்ன ஒன்று பண்ணுங்கள், 1 hour எழுதுங்க, ஒரு சின்ன கேப் விடுங்க, திருப்பி எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டே இருக்குது. இந்த பையனுக்கு கொஞ்சம் போக போக போகும்போது அப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா பையன் பெட்டில் படுத்துகிட்டு இருக்கு, பெட்டுக்கும் மேலேக்கும் நடுவில் படுத்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. அதுக்கு டாக்டர் கூட, டாக்டர் நான் மேலே இப்போ இருக்கிறேன், திடீர்னு அப்படி வந்துட்டேன், எனக்கு என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கினார். டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பெட்டு மேலே தான் இருக்கிறேன். ஏன்னா அவரும் டாக்டர் தான், அந்த பையன் முடிச்சிருச்சு இருக்கிற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, நல்லா தானே இருக்குது, நல்லா தொட்டு பாருங்கள், அதெல்லாம் நல்லா நல்லா தான் பார்க்குறோம், ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அவங்க அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, அங்கே சொல்லலை, என்கிட்ட சொன்னு சொன்னாங்க. அங்கே சொன்னால் அவங்களுக்கு புரியாது. நான் பேர் எழுதுகிற பையன் பேர், இந்த எழுதுகிற பேர் தான் அவனை வந்து பெட்டுலேருந்து மேலே எடுத்து, ஏன்னா இது பவர் வந்து எனக்கு தெரியுது, நான் எழுதும்போது எனக்கே புரியுது, இந்த பவர் வந்துட்டு மேலே என்னையே வந்துட்டு என் பவர் எனக்கே தெரியுது, என்னையே கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணுது, அவனை மேலே இது மேலே கொண்டு போகிறது அதுதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நான் பயப்படலை. ஆமாம் கண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் இரு, சரியாக போயிடுன்ட்டு. ஏன்னா நான் தான் பேர் எழுதுனேன், எனக்கு தெரியுன்ட்டு. 2 நாள் ஆயிடுச்சு, பையன் ஃபஸ்ட் கிளாஸ் ஆயிடுச்சு. 3ஆவது நாள் வந்துட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கான் ஃபர்தராக பிஜி பண்ணுறதுக்கு, சரியாக போகிறேன்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்துருச்சு. அதுலேருந்து 2 நாள் கழிச்சு இவங்க ஃபோன் போட்டுட்டு, நான் உங்களை பார்க்க வரேன், பார்க்க வந்து நேராகவே பார்த்துட்டு thanks சொல்லணும். நான் சொன்னேன், அதெல்லாம் அப்படிலாம் நேராக வரணும்னு அவசியம் இல்லை, இதை நான் நேரில் தான் சொன்னேன். ஏன்னா அதனுடைய வேல்யூ எனக்கு தான் தெரியும். வந்து அந்த அம்மா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போனால் 2 ஹவருக்கு மேலே அதையே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பவர் எப்படி அது அப்படியே நடுவில் எழுத எழுத அது பெட்டில் இருக்கிறோம், நடுவில் பறக்க உட்காந்துருக்கிற படுத்திருக்கிற மாதிரி ஃபீலு. அந்த ஃபீல் எனக்கே தெரியுது. என் பையன் நடுவில் இருக்கிறது நானே பார்க்குறேன், எனக்கே தெரியுது. நாங்கள் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஸோ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இந்த பவர் வந்துட்டு எழுதும் போகும்போது உங்களுக்கே ஃபீல் இருக்கும். அப்படி ஒரு பிரமிப்பட வைக்கக்கூடிய ஒரு பவரு. அதனால தான் எல்லாரும் நான் சொல்கிறத தாண்டி எழுதாதீங்கன்னு நான் சொல்கிறது. உங்களுக்கு 2 பக்கம்னா 2 பக்கம், 50னா 50, 100னா 100, அதுக்கு மேலே எழுதக்கூடாதுன்னா கூடாது. சில பேர் இதில் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு 2 3 3 3 நிறையன்னா எழுதுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சமாச்சாரம். ஸோ இந்த அற்புதமானது நீங்கள் கேட்குற மாதிரி நீங்களே பிரமிப்பு. இது மாதிரி நிறைய சொல்லுவேன். இது வந்து லாஸ்ட் வீக் நடந்தது தான், ரொம்ப நாள் கூட கிடையாது. ஸோ அப்போ பிரமிப்பாக தானே இருக்கும்.
சார், இப்போ வந்து என்னோட ஃப்ரெண்டு பேர் வந்து பிரியதர்ஷினி சார். அவங்கள வந்து நாங்க எல்லாருமே வந்து பிரியா பிரியான்னு சொல்லி கூப்பிடுவோம். அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல்ல இருக்காங்க. அந்த ப்ரொஃபஷனல்ல அவங்களோட பேர் வந்து பிரியா செல்லதுரை. இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ண பேரு பிரியதர்ஷினி, நாங்க கூப்பிடுறது பிரியா, ப்ரொஃபஷனலா அவங்க பேரு பிரியா செல்லதுரை அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ 3 இடத்துல 3 மாதிரி வேற வேற மாதிரி அது ப்ரொஜெக்ட் ஆகுது. ஸோ எந்த மாதிரி வந்து நம்ம அந்த பேரை கூப்பிடும் பொழுது, எந்த மாதிரி நம்ம அதுக்கு அந்த பவர் கொடுக்கும் பொழுது இது நல்லபடியா வேலை செய்யும் சார்?
கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு பேர் பிரியதர்ஷினி. பிரியான்றது 13 இருக்கும், தர்ஷினி 27 இருக்கும். இதில் வந்துட்டு பிரியா அப்படிங்கிற பேர் வரைக்கும் 13 இருக்கும். பொதுவாக நம்ம ஃபார்மெட்டில் சொல்லுவோம், 13ஆம் எண்ணில் பெண்களுக்கு வந்து பர்த்து வந்துட்டு மேரிட்டல் லைஃப்பில் ரொம்ப சப்போர்ட்
சப்போர்ட் பண்ணாது.
பண்ணாது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட லைஃப் இருக்காது. அப்போது வெறும் பிரியான்னு கூப்பிட்றது அவங்களுக்கு வந்து அட்வைசபிள் இல்லையா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெறும் பிரியான்னு கூப்பிட்றதே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அந்த அந்த அதாவது 13ஆம் தேதியில் பிறந்தால் என்ன பவரோ அதே பவரு 13ஆம் நம்பரில் பேர் இருந்தாக்கா, நம்ம ஏற்கனவே போன இதில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம், 10,000 மடங்கு பவர் ஜாஸ்தின்ட்டு. அப்போது பிரியாங்கிற பேரில் யாருமே வந்து ஸ்மூத்தாக இருந்தது இல்லையா, ஒரு ஃப்ளரிஷாக இருந்ததுன்னா செக் பண்ணி வேணால் பாருங்கள், ஒருத்தர் கூட கிடையாது வேர்ல்டு வைடு. 13 நம்பரில் பேரை கூப்பிட வேண்டாம். அப்போ பிரியாங்கிற பேரை அவாய்ட் பண்ணிவிட்டு தர்ஷினிங்கிற பேரை கூப்பிட சொன்னீங்கன்னா தர்ஷினி 27 வரும். அந்த தர்ஷினி கூப்பிடும்போது அவங்க பர்த்து டேட் ஆஃப் பர்த்தில் 2ஆம் number இல்லாமல் வேறு எந்த number இருந்தாலும் தர்ஷினி கூப்பிட சொல்லுங்கள். அது சூப்பராக வேலை செய்யும். லைஃப்பையும் ஃப்ளரிஷாக இருக்கும். லைஃப்பில் எந்த வித இடர்பாடும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். மாற்றியே கூப்பிட்டு சொல்ல பாருங்கள். ஒரு 10 நாள் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட இதே சேனலில் நீங்களே வந்து சொல்லுங்கள், இல்லை என் ஃப்ரெண்டு இப்போ வந்துட்டு அந்த பிரியான்னு கூப்பிட்றத விட இப்போ தர்ஷினின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஃபேஸில் டிஃப்ரென்ஷியேட்டிவ் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன், அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. பிரியான்னு கூப்பிடும் போகும்போது எப்பவுமே தெளிவு, அதாவது வேலை செய்கிற இடத்துல சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்கு போனால் சிரிப்பு இருக்காது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் உண்மையே இல்லைன்ட்டு. ஏன்னா அந்த 13 number வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ளரிஷ்னஸை கொடுக்காது. ஸோ அதனால் பிரியாவேங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவாய்ட் பண்ண வைங்க. பிரியா செல்லத்துரை, அப்புறம் பிரிய தர்ஷினி கூப்பிட்றது பிரியா, எல்லாத்தையும் ஓரம் எடுத்துகிட்டு வெறும் தர்ஷினி கூப்பிட வைங்க. 10 நாள்லேருந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறி போயிடும், லைஃபே மாறும்.
நீங்க சொன்ன விஷயத்த நாங்க அவங்களுக்கும் சொல்றோம். அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, எப்படி ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறத அடுத்த தடவை நம்ம சந்திக்கும் போது இதே நேர்காணல்ல ஷேர் பண்றோம் சார். சார், numerology சம்பந்தமா நிறைய விஷயம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம்மா.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.